சொல்லி என்ன செய்யணும் நடக்கணும் இடத்துல. சரி, நான் எடுப்பேன் வீடியோ ஒன்று.
என்னடா இல்லை
இவன் தான் உடைச்சிருக்கான் நேரத்தில் உள்ளது அவனுக்கு.
ஆ.
இவன் தான் உடைச்சிருக்கான். ஒன்று இங்கே அந்த அவ்வளோ திரும்ப போட்டு இது குப்பையை நாலு எரியுது.
Kantalai பேராறிலிருந்து பேசுகிறேன் நான். இப்போ சிறுவர் பூங்காவனம் என்று சொல்லி ஒரு கோடி தொண்ணூத்தெட்டு லட்சத்துக்கு செலவழித்து கட்டின இந்த சிறுவர் பூங்காவனம் இப்போ சிறுவர்கள் இல்லை. ஆறு மணிக்கு பிறகு போதை, அதாவது சாராயம் குடிப்பவர்கள் இவர்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சரியான பராமரிப்பு இல்லை. சரியாக அந்த கேட் உடைஞ்சிருக்கு, ஒரு புல் வளர்ந்து இது பிள்ளைகள் வளரக்கூடிய சாத்தியம் இல்லை, உடைஞ்சி எல்லாம் உடைஞ்சி போயிருக்கு. இந்த லைட் பத்துறது இல்லை, இப்படி இப்படி சில குறைபாடுகள் நிறைய இருக்குது. இந்த லைட் போட்டிருக்கிறாங்க, இந்த லைட்டெல்லாம் திருடப்பட்டிருக்கு. இது இந்த கேட்டை பாருங்கள், இந்த கேட் உடைஞ்சிருக்கு. இந்த மரங்கள், இந்த வித்தியாசமான மரங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் சரியான பிரதேச சபை பராமரித்தவங்க சரியான அந்த பராமரிப்பு இல்லாத காரணத்தால் இந்த மக்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்துலையும் எல்லாம் உடைஞ்சிருக்கு, எல்லாம் உடைஞ்சி எல்லாம் இருக்கு. சிறுவர்கள் இல்லை இப்போ, இப்போ முதியோர்கள் தான். இப்போ ஆறு மணிக்கு பிறகு முதியோர்கள் தான் இதை யூஸ் பண்ணுற மாதிரி விளங்குது. ஆனால் இதை சரியான ஒரு ஒரு கவனத்துக்கு கொண்டு வரணும்னு உங்களை வேண்டுகோள் எடுத்துக்கொள்கிறேன்.
கந் நான் கந்தளாயில் சிறுவர் பூங்காவிலேருந்து பேசுகிறேன். இந்த சிறுவர் பூங்காவில் எல்லாத்தையும் உடைச்சி அநியாயமாக்கி எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. லைட்டெல்லாம் கழட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் உடைச்சி அனாவசியமாக குடிகாராக்கள் எல்லாரும் இதில் தான் குடி கொண்டுட்டு இருக்காங்க இரவையில். இது சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடி கலையெல்லாம் பெரிய ஒரு இது இருக்கு. ஒரு கோடி தொண்ணூத்தெட்டு லட்சம் செலவழிச்சேன்னு சொல்கிறீங்க. இதுக்கு ஒரு வழி இல்லையே. இது எவ்வளோ செலவழிச்சேன்னு சொல்கிறாங்க. இது என்ன மாதிரி இதை பார்க்குறதுக்கு ஒத்தரையும் இல்லை. இதை யார் பார்க்குற? அப்போ எவ்வளோ சல்லியை செலவழிச்சு போட்டு இப்போ இப்போ இது இருந்தாக்கா எங்களுக்கு ஆக்களும் தெரியா ஒன்றும் தெரியா. இதை உடச்சி வச்சிருக்க, வளைச்சிருக்க, கேட்டெல்லாம் உடச்சி வச்சிருக்கி, கட்டெல்லாம் உடச்சி வச்சிருக்கி. மக்கள் இருக்கிறத பயத்தில் வருவதொல்ல, சில ஆக்கள் இருக்கிறதொல்ல, பிள்ளைகளை கொண்டு வர பயத்தில் இருக்கோம். இது என்ன இது க ஒரு முடிவு இல்லாமல் ஒரு பிரதேச சபையால் ஒரு இதுக்கு வந்து பார்க்குறாங்கல்ல. இதுக்குள்ளே கிடக்கிற கூளங்குப்பையில் கூட்டி அள்ளுறதுக்கு ஒரு மனுஷங்க இல்லை. ஆ மாடு மேய்க்கிறாங்க. என்ன இது? இதை பார்க்குறதுக்கு இல்லையா, ஒத்தரிங்க இல்லையா? பாருங்களேன் இதை வந்து என்று சொல்லி நான் இப்போ உங்கள்கிட்ட நல்ல மையா கதைக்கிறேன். இதை இந்த இதாக்காக செஞ்சு வைங்க.